அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சித்தர் பாடல்கள், அழுகுணிச்சித்தர். அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலை பாடல்கள். அதில் ஒரு பாடல் என்ன அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாசலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானுதிர தான் எடுத்து கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசமானேண்டி அப்படின்றது தான் அழுகுணிச்சித்தர் எழுதின பாடல். இப்போ நம்ம உடம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உடம்புல 9 வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 9 ஓட்டைன்னு சொல்லலாம். 2 காது, 2 கண், 2 மூக்கு, மொத்தம் எவ்வளோச்சு 6, ஒரு வாய் 7, மலவாய் கருவாய். இதுதான் 9 வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ரைட்டு. அந்த கடைசியில் சொல்கிற அந்த 8வது 9வது மலவாய் கருவாய் கிடையாது. அந்த 8வது வாசலும் 9வது வாசலும் தான் என்ன அப்படின்னா ஊசி முனை வாசல். ஒரு ஊசி இருக்குதுன்னா ஊசி முனை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மெல்லிசாக இருக்கும். அது மாதிரியான ஒரு வாசல் கொண்டது தான் அந்த 8வது. இது எங்கே இருக்குன்னா இந்த கழுத்துக்கு மேலே சிரசில் இருக்குது 8வது வாசலும் 9வது வாசலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா தாரை தப்பட்டா அடிக்கிறாங்க. தாரைன்னா அந்த 2 குழல் அப்படி வாயில் வச்சு ஊதுறாங்கல்ல, அந்த 2 குழல் எதுக்கு ஊதுறதை காமிக்கிறாங்க அப்படின்னா அந்த 2 ஓட்டை, அதில் இதில் ஒரு ஓட்டை இருக்கும், அதில் ஒரு ஓட்டை இருக்கும். இதுதான் 8வது வாசல், 9வது வாசல். இது ரெண்டும் சேர்ந்து எங்கே போகுது? வாயில் போகுது. இது ஒரு ஓட்டை. ஸோ இதுதான் 10வது வாசல்ன்றதை குறிக்கிறதுக்கு தான் அது மாதிரி சொன்னாங்க. நீங்கள் நினைக்கிற 7 ஓட்டைன்றது சரியானது. 8வது ஓட்டையும் 9வது ஓட்டையும் 10வது ஓட்டை இதுதான் அப்படின்றது இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக தான் அந்த தாரைன்றதை ஊதுறாங்க. ஒரு ஓட்டை இருக்குது, இந்த 2 தாரை, 8வது ஓட்டை 9வது ஓட்டை, இது ரெண்டும் ஒரு ஓட்டைக்குள்ளே போய் நிற்கிது. அதான் தான் 10வது வாசல். சரி, இதுக்குள்ளே போகிறதுக்கு என்ன அப்படின்னா தப்பட்டை அடிக்கணும். மோளம் அடிக்கிறாங்கல்ல, ஸோ அடித்தா தான் அது உள்ள 10வது வாசல் மேலே போகும். இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உச்சிக்கு கீழே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மேலேருந்து ஒரு கோடு போடணும், அதே மாதிரி காதுக்குள்ளே ஒரு கோடு போடணும், இதுக்குள்ளே ஒரு கோடு போட்டால் 3 இடமும் சந்திக்கிற இடம், அதை தான் முச்சந்தின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கிற இடம்தான் கடவுள் இருக்கிற இடம். அதுதான் உச்சிக்கு கீழடியோ, அதுதான் அந்த இடம். ஊசி முனை வாசலுக்குள், அந்த 8வது வாசல் 9வது வாசல் ஊசி முனை வாசல் சொல்கிறோம்ல, அந்த ஊசி முனை வாசலுக்கு மேலே போகுது. சரி, இப்படி மேலே போகுது, எங்கே போகுதுன்னா மச்சுக்கு மேலேறி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு மாடியை தான் வந்து மச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மாடியிலேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது, எல்லாமே என்ன பிரபஞ்சம் வெட்ட வெளியாக வந்து இருக்குது. ஸோ நம்ம எட்டாவது வாசல் ஒன்பதாவது வாசல் தாண்டி 10வது வாசல் கடந்து மேலே போகும்போது அங்கே வெட்ட வெளி இருக்குது, அதுதான் வந்து பரமாத்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து மச்சிக்கு மேலேறி. வானுதிர தான் எடுத்து அப்படின்னா வந்து வானத்துல இருந்து அந்த பிரபஞ்ச சக்தி வருது உள்ளே போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நிறையா படங்கள் நிறைய இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இதெல்லாம் வந்து ஒளி இல்லைன்னா சக்தி வந்து இது கபால் வழியாக வந்து கீழே இறங்குது, ஜோதி உள்ளே இறங்குதுலாம் அப்படிலாம் உள்ளெல்லாம் வந்து இறங்காது. அது என்ன அப்படின்னா வந்து வானுதிர தான் எடுத்து அப்படின்னா வான் அதாவது உயிர், அதுக்கு பேர் உயிர்னு அர்த்தம். உயிர் தான் எடுத்து அப்படின்னா உயிர் வந்து உடம்புல கோடான கோடி அணுக்கள் விண்ணுன்றது வந்து உயிராக இருக்குது. இது எல்லாம் ஒன்றா சேரும்போது ஜீவாத்மாவாக மாறுது. அதை வந்து எட்டாவது ஒன்பதாவது வாசல் வழியாக செலுத்தி, அதான் எட்டாவது வாசல் ஒன்பதாவது ஊசிமுனையில் வாசல் வழியாக 10வது வாசல் கடந்து மேலே செலுத்தணும். வான் உதிர தான் எடுத்து இது பிரிஞ்சு கிடக்கிறத ஒன்றா சேர்த்து மேலே கொண்டு போகணும். அது எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா கச்சை வடம்புரிய அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பால்லேருந்து மோர் எடுக்கணும்னா அதை வந்து கடைய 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 மோர் வருதுல்ல, அதே மாதிரி இந்த ஜீவாத்மாவை மேலே கொண்டு போனோம்னா அதுக்கு ஒரு மீடியம் வேணும்ல, அதுக்கு ஒரு பொருள் வேணும். அதுதான் வந்து வாசின்றத சித்த வித்தை. அதை நம்ம செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஜீவாத்மாவை வந்து எட்டாவது ஒன்பதாவது வாசல் வழியாக மேலே கொண்டு போய் 10வது வாசலை தாண்டி இறைவனுடன் கலக்க உதவுறது. இதை தான் வந்து கச்சை வடம்புரிய அப்படின்னு சொல்கிறாங்க. காயலூர் பாதை அப்படின்னா காயம், காயம் அப்படின்னா உடம்பு, உடம்பு உருவான இடம், இதுதான் வந்து காயலூர் பாதையிலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடம்பு உருவான இடம் எது அப்படின்னா இப்போ ஒரு குழந்தை உருவாதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மையப்புள்ளி, மையப்புள்ளி தான் பரமாத்மா. அது சுற்ற ஆரம்பித்தோன்னா அது வந்து உயிர், அதை தான் ஜீவாத்மா. அது சுற்றி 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 உடலை கட்டுது. கட்டிட்டு என்ன ஆகுது அப்படின்னா அந்த சக்தி அப்படியே இறங்கி கீழே வந்து இறங்கிடுது. இந்த சக்தி வந்து திருப்பி மேலே போய் ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையணும். இதுதான் இந்த பாதை சொல்கிறாங்களா, அதான் உயிர் வந்து உருவான இடத்துக்கு போய் சேரக்கூடிய பாதை எதுன்றதை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ கடவுளை வந்து பரமாத்மா என்று சொல்லக்கூடிய கடவுளுடன் ஜீவாத்மா இணைவதற்கு மூணு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா பரமாத்மா எங்கே இருக்கிறார், கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை அடையக்கூடிய வழி, அதுதான் காயலூர் பாதை. அதை வந்து எதை வச்சு பயன்படுத்தணும், இதை மூணுத்தையுமே தான் தெரிஞ்சு பயன்படுத்தணுன்றது தான் இந்த இதில் வந்து சொல்கிறாங்க. வச்சு மறந்துள்ள என் கண்ணம்மா வகை மோசமானேண்டி அப்படின்னா வந்து எனக்குடைய அந்த வாசின்ற சித்த யோகம் பயன்படுத்தி என்னுடைய ஜீவாத்மாவை வந்து 9வது 10வது வாசலான ஊசிமுனை வாசல் வழியாக மேலேற்றி 10வது வாசல் தாண்டி இறைவனுடன் இரண்டர கலந்து முக்தி என்ற மோட்சத்தை அடையாமல் நான் வந்து அப்படியே இருந்துவிட்ட காரணத்தால் எனக்கு பிறவின்றது வந்து ஏற்பட்டு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து நான் அடைஞ்சிட்ருக்கேன். இந்த நிலைக்கு வந்து காரணம் நான் இந்த விஷயத்தை செய்யாமல் இறைவனுடன் இரண்ட கலக்காமல் ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் கலக்காமல் இருப்பது தான் காரணம் அப்படின்னு சொல்லி அழுகுணிச்சித்தர் வந்து இந்த பாடலில் வந்து அழகாக வந்து சொல்கிறார். ஸோ கடவுள்னா என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து எங்கே நம்ம சிரசில் இருக்கார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். கடவுளோட வந்து இணையத்துக்கு 3 விஷயங்கள் வேணும். கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை அடையக்கூடிய வழி எது, அவரை அடைவதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் எது. இதை மூணுத்தும் எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து ஞானம், சமாதி, முக்தி என்ற 3 நிலைகளை வந்து அவன் வந்து அடைய முடியும். அப்போ தான் அவங்க வந்து அந்த உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அப்படின்றத வந்து அழுகுணிச்சித்தர் வந்து இந்த பாடலில் வந்து அழகாக சொல்கிறார். என்ன பாடல்? உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாசலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானுதிர தானெடுத்து கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோச மானேண்டி அப்படின்னு சொல்லி அழுகுணிச்சித்தர் சொல்கிறார். அவருடைய பாடல்களை நம்ம படிப்போம், அதில் உள்ள கருத்துக்களை வந்து உணர்ந்து கொள்வோம், வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் உயர்நிலை அடைவோம். நன்றி, வணக்கம்.